பட்டாம் பூச்சி என பறக்கும் இளங்காளையனே காதலனே. பட்டுப்பூச்சி என்னை தொட்டணைக்க வந்திடுவாய் என் தலைவா. இளங்காலை உதயத்திலே இளங்காளை நீ சீறி வந்தாய் ஜல்லிக்கட்டுக் காளையாக. மந்திரம் போடாத இந்த மங்கை எதிர் வந்த நேரம் உந்தன் வாலிபக் கொம்பு என்னிடம் எந்த வம்பும் செய்யவில்லை. என் முகராசி உன்னை அடக்கியாண்ட ஜல்லிக்கட்டின் வெற்றி ராசி ஆனது. மன்னவனே ஆத்தங்கரை மேட்டினிலே மோகினியாய் வந்தேன். காதல் ஞானி நீ கடுந்தவம் இருந்தாய். காதல் மேனகை நான் உன்மீது மோக அம்பை மேகமாய் செலுத்தினேன். மோக அம்பு தைத்ததால் உன் கடுந்தவம் கலைந்தது. தாகமெடுத்த உந்தன் விழிகள் என் விழி பொழிந்த காதல் அமுதமழையை அளவில்லாது அள்ளிப் பருகியது. விசுவாமித்திரனும் காணாத விதிவிலக்கான காதல் மேனகை நானே. நீயே கலியுக விசுவாமித்திரன் ஆனாய். நானே உந்தன் காதல் மேனகை ஆனேன்.